அண்ணே,
என்னம்மா
இந்த மாதிரி பெல்லு தைக்கணும்.
எந்த மாதிரி பெல்லு?
இந்த மாதிரி பெல்லு ஃபஸ்ட்டு எனக்கு.
இந்த மாதிரி பெல்லு.
ஏம்மா இது மாதிரி தைக்கணுமா?
ஆமாம்,
ம், இதுவும் அதே தான்.
தச்சிருவோம். இது என்ன? என்ன ஆளுக்கு ஒன்று ஒன்று கொண்டு வந்துட்டு ஆளுக்கு ஒரு மாதிரி தைக்கணும்.
ஃபஸ்ட்டு நான் தான் கொடுத்தேன்.
ரெண்டும் ஒன்று தானே?
ரெண்டும் ஒன்று தான்.
ஆமாம், ரெண்டும் ஒன்று தான்.
என்ன ஓமா?
ரெண்டும் ஒன்று தான்.
சரி, இப்போ நீ இது மாதிரி தச்சு காமிக்கணும், அவ்வளோதானே?
ஆமாம்.
இது ரொம்ப ஈஸியான வேலை, ஒரு அஞ்சு நிமிஷத்துல தச்சிடலாம். தைக்கிறேன் பார்க்குறீங்களா?
சரி, ஆனால் இப்போயே தைச்சு காமிங்க.
சரி ரைட்.
இப்பயே உடனே.
அதாவது உங்களுக்காக கிடையாது, அவங்களுக்காக. நீங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி டபுள் கலர்ல இருந்துச்சு அந்த பெல் எப்படி தைக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக ஈஸியான மெத்தடில் அது இப்போ புதுசாக தச்சு பழகுறவங்களுக்காக நான் தச்சு காமிக்க போகிறேன். ரைட்டா?
சரி
சரி ரைட். இந்த துணியில எடுத்துகிட்டு போங்க. எனக்கு இந்த கலர் நூல் கொடுங்க. இதே மாதிரி இப்போ நான் தச்சு காமிச்சிடறேன். தச்சு காமிச்சோன்னா இடத்த காலி பண்ணிடணும்.
சரி, நூல் எட்டு வந்துடுறேன்.
அப்புறம் நைன் நைன் சொல்லக்கூடாது. ஆ ரைட் ரைட் ஓகே. கொண்டா கொண்டா நூல் கொண்டா.
இந்த வந்துட்டேன்.
இப்போ நம்ம டபுள் கலரில் தைக்க போகிறோம் இல்லையா? அதில் கரெக்டாக நாலுக்கு நாலு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. நாலுக்கு நாலு கனெக்ட் பண்ணி இதாக இருக்கு இல்லையா? இதில் ரெண்டு பீஸ்னால் இதில் ஒரு பீஸ், இதில் ரெண்டு பீஸ்னால் இதில் ஒரு பீஸ். அதாவது உங்களுக்கு சேரீயில் என்ன கலர் இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இதை முக்கோணம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ரெண்டாவது இந்த பிங்க்கு இதையும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு கேப் விட்டு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்தளவுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? அடுத்து மூணாவது மூணுத்துக்கும் அரை அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதுவும் தான். இதை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பிங்க்கு. இது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் தைக்கலாம். இந்த தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு புதுசாக பழகும் போது ஈஸியாக இருக்கும். இப்படி தையல் போட்டுட்டு இந்த ரோப்புக்கு நம்ம கிளாத் எடுத்துருக்குறோம் இல்லையா? ரோப் வந்து துணியில் தைச்சா ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போ இது என்ன பண்ணணும்னா இந்த இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு ஒன்று மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டரில் ஒரு கால் இன்ச்சு தையல் போட்டிருக்கீங்களா, அதில் ஒரு கால் இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி மூணுத்தையும் ஒன்று போல் மடிச்சுக்கோங்க. தெரியுதா? அந்த கேப் மூணு இன்ச்சு ஒன்று போல் இருக்கிற மாதிரி. ரைட்டா? அதே மாதிரி இந்த சைடு எல்லா அளவும் ஒரே மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ரைட்டா? இது முடிஞ்ச உடனே இந்த ரோப் இருக்குல்ல, இந்த ரோப்பை சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சு அப்படியே ரெண்டாக மடிச்சிடணும். ரெண்டாக மடித்து கரெக்டாக அந்த ரோப்பில் நல்லா தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த பிசுரை அப்படியே வெட்டிடுங்க. வெட்டிட்டு திருப்பிக்கலாம். அவ்வளோதான். எப்படி சூப்பராக வந்துருச்சா? இது அழகாக இருக்கும். கடைசியில் இந்த போட்ட அந்த தையலை எடுத்து விட்ருங்க. இவ்வளோதான். அதே மாதிரி இன்னொன்று தைச்சி காமிச்சிடுறேன். தெரியலையா? கரெக்டாக அரை அரை இன்ச்சு கேப் விட்டு மடிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் தைக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் சென்டரில் அந்த ரோப்பு வச்சுட்டு அப்படியே ரெண்டும் மடித்து தையல் போட்டுடணும். அவ்வளோதான். அப்போ இந்த சைட்லேயும் உங்களுக்கு பிசுறு வராது, பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். வெட்டிட்டோமா? இது உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸ் பெருசாக எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, அழகாக வந்துருச்சு. அந்த தையலை பிரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. எப்படி சூப்பராக இருக்கா? எங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்தந்த கலரில் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க கேட்ட மாதிரி அதே போல் ரெடி பண்ணியாச்சு. ராணி அப்படியா செல்லுமணி வா.
ஆ வந்துட்டேன்.
இந்த வந்துட்டேன்.
இந்தா நீங்கள் கேட்டது ரெடி ஆயிடுச்சா?
ஆ சூப்பர்.
ஓகேவா?
ஏய், இதே மாதிரி இருக்கா?
இதே மாதிரிதான் இருக்கு.
இந்த ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா?
எங்க?
ஆமா.
ஓகே.
இது உனக்கு, இது எனக்கு.
ம் கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க, போங்க போங்க.
ஆ சூப்பர். நல்லா இருக்குல்ல?
இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில், அதுவும் புதுசாக தச்சு பழகுறவங்களுக்காண்டியே இந்த மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச நீங்கள் தச்ச ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. பாய்.